நம்ம ஒரு 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பழங்களை சாப்பிட்ருப்போம், காய்கறிகள் இந்த பூமியில் இருந்தது. இன்னும் 10 லட்சம் வருஷம் கடந்தால் கூட இந்த பூமியில் காய்கறிகள் இருக்கும், பழங்கள் இருக்கும். ஆனால் அரிசி இருக்குமா? 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆதி காலத்தில் இந்த உலகத்தில் அரிசி மனிதர்கள் சாப்பிட்டாங்களா? நம்ம 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டோமே எல்லாருமே. அதுக்கு முன்னாடி சோளம் அப்படி, அதுக்கு முன்னாடி சோளத்துக்கு முன்னாடி திணை, சாமை, அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டான்னு தெரியல. அப்போ ஒரு 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் சோளத்தை மனுஷன் சாப்பிட்டானா? அல்லது வந்து அரிசியை மனிதர்கள் சாப்பிட்டார்களா? இன்னும் 10 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் மனிதர்கள் இந்த அரிசியை சாப்பிடுவார்களா? சோறு சாப்பிடுவாங்களா? இப்போவே சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நோய் வந்துருச்சு, நோய் வராமல் இருக்க வேண்டுமென்றால் சோறு சாப்பிடாத, நோய் வந்த பிறகும் அந்த நோய் மேலும் முற்றாமல் இருப்பதற்கு சோறு சாப்பிடாதன்றாங்க. அப்போது இந்த இன்றைக்கி அப்போ நான் எதிர்காலத்தில் நம்ம சோறு சாப்பிடுவோங்கிறதுக்கு எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் நம்ம கண்டிப்பாக பழம் சாப்பிடுவோம், காய்கறிகள் சாப்பிடுவோம். யாரும் காய்கறிகளையோ பழங்களையோ சாப்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம எதிர்காலத்தில் சாப்பிடுவோம். இன்னும் 10 லட்சம் வருஷமானாலும் சரி நம்ம பழங்களையும் காய்கறிகளையும் இந்த பூமியில் இருக்கும். ஆனால் அரிசி இருக்குமா? இன்னும் 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த அரிசி இந்த பூமியில் இருக்குமா? சொல்ல முடியாது. மனிதர்கள் இந்த சோத்தை சாப்பிடுவாங்களா? ஏன்னா இப்போவே வந்து பல பேர் இந்த சோத்தை சாப்பிட்றதில்ல, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஆசை ஆசையாக சாப்பிட்டாங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தா நோய் வந்த உடனே அதை சாப்பிட்டா ஒரு மாதிரி மயக்கம் வருது, தலை சுற்றுது, கிறுகிறுங்குது. அதுக்கு பயந்துக்கிட்டே நோய் வராதவங்க கூட இன்றைக்கி சாப்பிட மாட்டேன்றாங்க. இப்போ நான்லாம் சாப்பிட்றது கிடையாது, சோறெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. சோறு வந்து அது வந்து நோய்களை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நோய் வந்துரும்னு சொல்லிட்டு வருவதற்கு முன்பே நாம் பாதுகாப்பாக இருக்கணும். நோய் வந்தால் நம்மளால் தாங்க முடியாது, ஒரு தலைவலியை கூட என்னால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பயத்தில் தான் அந்த சோறெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறேன். அப்போ எதிர்காலத்தில் இந்த சோத்தை அப்போ நிறைய பேர் இன்றைக்கி சோறெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறைவாக சாப்பிடுங்கன்றாங்க. முதல்ல நிறைய சாப்பிட்டாங்க, நிறைய சாப்பிடுன்னு அள்ளி அள்ளி வச்சாங்க. இன்றைக்கி பார்த்தா குறைவாக சாப்பிட்றது அவங்கள பார்த்தா வியப்பாக இருக்குது. எப்படிங்க சாப்பிடாம இருந்தால் அவங்கள பார்த்தா இன்னும் வியப்பாக இருக்குது. அப்போ இந்த வியப்பை சம்பாதிக்கணுங்கிறக்கவே சோறை சாப்பிடாம இருக்கு. சோறு நிறைய சாப்பிட்டா அவங்கள பார்த்து வியந்து பார்க்கணும். நல்லா சாப்பாட்டு பண்டாரமாக இருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக அவனுக்கு சுகர் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு எதிர்காலத்தில் இந்த அரிசியை மனிதர்கள் சாப்பிடுவார்களா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கடந்த காலமும் இது அரிசிக்கான வரலாறே ஒரு 30-40 வருஷம்தான். அதற்கு முன்னாடி குதிரைவாலியெல்லாம் இருந்தது அப்படின்னா எங்கே இருந்திருக்கும் தெரியுமா? அரிசியெல்லாம் நல்ல தண்ணீர் வசதி உள்ள இடத்துல மட்டும்தான் அரிசி இருந்திருக்கும். அரிசியை மனிதர்கள் சாப்பிட்டார்கள். காவிரி நீர்ப்பாசன பகுதி, அங்கெல்லாம் ஆற்று நீர் நல்லா வரும். வறண்ட பகுதிகளில் அரிசியை உற்பத்தி பண்ண முடியாது. அதனால தான் அங்கே சோளம் சாப்பிட்டாங்க. அரிசின்னு ஒன்று இருக்கிறதே 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் வறண்ட பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு தெரியும்.
கல்யாண வீடு ஆனால் அப்பா அரிசி சாப்பிட்டாங்க. கல்யாணம் அன்னைக்கு தான் அப்போ, அதனால தான் கல்யாணம் கொண்டாடு. அந்த அளவுக்கு அரிசிங்கிறது வந்து கடந்த காலத்தில் எல்லாருமே சாப்பிடல, எல்லாராலையும் சாப்பிட முடியாது. எங்கே தண்ணி வசதி இருக்கோ அங்கே தான் நெல் வயலில் நீர் நிரம்ப இருக்க வேண்டும். அப்போ தான் நெல்லை உற்பத்தி செய்ய முடியும். கையால் தான், அன்றைக்கி பம்பு செட்லாம் கிடையாது. அப்போ கிணத்துலேருந்து தண்ணி இறச்சி வயலில் நிரப்பி அப்படி தான் அரிசி சாப்பிட்டாங்க. அப்படி தான் அரிசியை உற்பத்தி பண்ணாங்க. வறண்ட பகுதிகளில் அதுபோல் பண்ண முடியாது. அதனால் வந்து குறைந்த தண்ணீர் தேவைப்படுகிற தாவரங்களை தான் அவர்கள் உட்கொண்டார்கள். அரிசி என்று ஒன்று இருப்பதே அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. அதனால் அரிசிக்கான வரலாறே ஒரு 30-50 வருஷம்தான் உலகத்தில் பெரும்பாலான மக்கள் சாப்பிட்றாங்க சார். 30-50 வருஷத்துக்கு அதுக்கு அப்புறம்தான். அப்போ இந்த அரிசி எதிர்காலத்தில் இன்னும் பல வருஷத்துக்கு அப்புறமும் இருக்கும்னு எப்படி சொல்கிறீங்க? ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த அரிசி இருக்குமா அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. கண்டிப்பாக இல்லாமல் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அது தப்பு. ஆனால் காய்கறி இருக்கும். 100 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த உலகத்தில் காய்கறி இருக்கும். இன்னும் 10 லட்சம் வருஷத்துக்கு அப்புறமும் இந்த உலகத்தில் இந்த பூமியில் காய்கறிகள் பழங்கள் இருக்கும். அது மாதிரி கடந்த 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த உலகத்தில் காய்கறிகள் பழங்கள் இருந்தது. எப்போதுமே இருந்து கொண்டு இருக்கிற உணவு தான் அது மனிதர்களுக்கான உணவு. இதெல்லாம் தற்காலிகமானது. இந்த அரிசியெல்லாம் தற்காலிகமானது. இது எப்படி வந்து மனிதர்களுக்கான உணவாக இருக்க முடியும்? இப்போ வந்தது, இடையில வந்ததுங்க, இடையிலே போயிடும். இதுக்கு வரலாறே கிடையாது.